ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Is official announcement வந்தாச்சு. நம்மளுடைய ஃபேவரட் சீரியலோடைய சீசன் டூக்கான அஃபிஷியல் அப்டேட் தான். நேத்துல இருந்து சரிகமா டிவி ஷோஸ் வந்து இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்கன்னா ஒரு big surprise on the way அப்படின்னு போட்டு இந்த ரெண்டு ரோஸோடைய பிக்சருமே வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுல இருந்தே நமக்கு வந்து க்ளூ கிடைச்சிருச்சு, சரிகமாவுடைய upcoming project Roja season two வர இருக்கு அப்படின்னு சொல்லி. பட் அதுக்கான அஃபிஷியலாக அவங்க சொல்லலைனாலும் மறைமுகமாக தான் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இதுல மெயின் லீட்ஸா நியாஸ் அண்ட் நம்ம பிரியங்கா, ரோஜா சீசன் ஒன்ல ஆக்ட் பண்ண பிரியங்காவே வந்து இதுலயுமே லீடா பண்ணுறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குன்னு நான் உங்ககிட்ட எல்லாம் அப்டேட் பண்ணியிருந்தேன். அண்ட் அது மட்டும் இல்லாம இது வந்து டிவில ஏர் ஆகாம ஒன்லி டிஜிட்டல்ல மட்டும் சரிகமாவுடைய யூடியூப் சேனல்ல மட்டும் ரிலீஸ் ஆகிறதுக்கு தான் ஹைலி பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பாத்தீங்கன்னா இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ரோஜா டூ அப்படின்ற கேப்ஷனோடவே யூடியூப்ல வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆலியா இருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சு அந்த ரெண்டு ரோஸை வச்சு ப்ரொமோட் பண்ற வீடியோ நேற்று இன்ஸ்டால ஷேர் பண்ணியிருந்தாலும் இப்போ வந்து அஃபிஷியலா அந்த டைட்டிலே ரோஜா டூ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ டைட்டில் ரிலீஸ் ஆகிடுச்சு. அப்போ அதுக்கான அஃபிஷியல் டீசரோ ப்ரொமோவோ நாளைக்கே இல்லை நாளை மறுநாள் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்போ நமக்கு வந்து ஒரு கிளியரான அப்டேட் கிடைச்சிடும். இது வந்து டிஜிட்டல் ரிலீஸ் தானா, ரோஜா டூல மெயின் லீட்ஸ் யாரு அப்படின்ற மாதிரி அஃபிஷியல் அப்டேட்ஸ்லாம் இன்னும் ரெண்டே நாளில் ஷேர் ஆகிடும். மேக்ஸிமம் நியாஸ் அண்ட் பிரியங்காவா இருக்கிறது தான் ஹைலி சான்சஸ் இருக்கு. அண்ட் ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணியிருந்தேன், ஆலியா மனசா ஜஸ்ட் ப்ரொமோஷனுக்காக தான் வந்திருக்காங்க, இந்த சீரியல்ல லீடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாரெல்லாம் ரோஜா டூக்காக எகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.